எதா இருந்தாலும் நேரில் வாங்குற கட்ட என்ன அவ்வளவு பொறுப்ப மாட்டேங்கிறேன் நேரில் தேமாப்பா இந்த மாதிரி பணம் இருக்குது இல்லாம படமந்த வாங்கிக்கிறீங்களாம ஏவ்வளவு வந்துருக்கும் யாரு எனக்கு தப்பு இங்க நடந்ததுன்னு கண்டுபிடிச்சிட்டு சொல்லுவாங்க யாவ ஒருத்தர் சொன்னோன்னா சரப்போடு சரப்பு சாத்தியமில்லை நீ கூப்பிட வேணா நானே வர வர வைக்கிறேன் நானே வர வைக்கிறேன் நான் வைக்கணும் நீ பார்த்து ஏதாவது சொல்லக்கூடாது சொல்ல போறேன் அவர் ஆடு சும்மா பணம் கொடுத்து கோடி கடைகள் கொடுத்து வாங்கின வாங்கணும் தலைவர் சும்மா நடக்க முடியும் நான் எந்த காரணம் உங்கள் பிள்ளைய குட்டி கட்டி குட்டி கிட்ட தண்ணி போட்டு பேசாதீங்க நீங்கள் குட்டி வர மாட்டேன் நீ வாங்க கொடுக்கும்போது நான் இருந்தால் சொல்லி நான் போய் பார்த்துக்கிறேன் உனக்கு எதாச்சும் வரணும் சொல்லி இப்படி இப்படி வேண்டியது இல்லை இந்த இந்த கண்டிஷன் போயிருங்க இப்படியே இந்த கண்டிஷன் போயிடலாம் உலக நான் வாங்கி உனக்கு கொடுக்க நீ வாங்கி போகிற நீ இருந்தா நீ வாங்காத எப்போ எனக்கு சொல்லுற சொல்ல யாராவது சொன்னாங்க நான் என்ற வார பொறுத்து எந்த வார்த்தை நீ எதுவும் பண்ணிக்க எந்த வார பொறுத்து மட்டும் யாராவது கொடுத்து கொடுக்கணும்னு சொன்னா என்ற சொல்லு என்ற பொண்ணு கொடுக்க சொல்லிடு உனக்கு நான் கொடுக்கணும் அவனுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்த வேலை அப்படின்னு நாம நம்ம இதே பாயிண்ட் ஏழு மலை அவனுக்கு ஏதாவது அவன் மாதா இருக்கு நான் ஒண்ணுங்க கவனத்தில் வச்சுங்க பூச்சு அப்போ போனான்னு அந்த தூட்டிட்டு போய் என்ன கேட்ட ஒரு ஏதாவது பத்து இரநூறு ஐநூறுவா ஏதோ அவனை கொடுத்து அதோட அதை ஆஃப் பண்ணி விட்டாங்க அவன் அதே கதி நாங்க போய் சரணிச்சிட்டேன் நான் அவனுக்கு போய் சரணி முடியுமோ அதைத்தான் அவன் சொல்றான் அதை சொல்றான்னு

இவங்க முடிச்சு போன வரையில கார் எடுத்து மயிலுக்கு வந்துருந்தவங்க இது இந்த மாதிரி வந்ததே இல்லை இல்லையா ஒரு சின்ன டென்ஷன்ல இதை செடி விடிகலையிருக்காங்க இந்த வேலையை பாருங்க மாப்பிள்ள நீங்கள் ரெண்டு படத்தை சம்பாரி அதுக்காக வந்து ஆறு டைம் திட போக வேண்டியது இல்லை அவங்க ஏமாத்துக்கு போக வேண்டியது நாம வாங்குறதுக்கு என்னங்க நம்ம நம்ம நமக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி வாங்கல இப்போ நீங்கள் வரி போட சொல்கிறோம் நீங்கள் நேரம் நீங்களே போய் பேசிக்கலாம் நமக்கு போச்சுலி தான் சொன்னாங்க ஓ நீ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சவங்க வந்தேன் தெரியாம இவன்னு இல்லை இதை மாதிரி நான் ஒன்னொன்னே பேசும்போது என்னன்னு சொன்னோம்னா நம்மளை நம்மளே நம்ம கைக்கலாம் அந்த வேலை நீங்களே வாங்க வேண்டியதை செய்ய வேண்டியதை வாங்கி நோக்கி வாழ் இருக்கு வாங்கிட்டு வந்த சரி குட்டி அந்த குட்டி வந்து அந்த நீ உண்மை நான் வந்து இன்னும் பேசிக்கலாம் பேசி நான் ஒன்று வாங்க மாட்டேன் இன்றை வார்டுல இருந்தா மட்டும் உண்மை பதினொன்று பதினொன்னு அஞ்சு எந்த காலத்துக்கு நமக்கு கூட்டம் மொட்டை எந்த காலத்துக்கு வந்தாலும் ஒட்ட போறதுன்னு நாம குட்டிக்கு போறதுல இல்லை அவ்வளவு வேலைக்காகாது அந்த அந்த மாதிரி எந்த எண்ணத்துல இருக்கிறாங்க அவ்வளவு தூரம் ஒதுக்கி விட்டு போட்டோம் இன்னைக்கு நாம எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்க நேரத்தில் வந்துட்டு என்ன இருக்கிறதுல இனி மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு சின்ன தீ கொடுத்துட்டு ஒரு குழவு பண்ண போட்டோம் குழவு போன்றதுனால எனக்கு ஒன்றும் இல்லையும் சொல்லிட்டுனேன் எனக்கு எந்த விதமான பாதிப்பு ஒன்றாது தேவையில்லாம உங்களுக்கு கூட சக்கர மாசம் உங்களுக்கு என்ன வருமானம் எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன் இப்படி எடுத்தா போச்சு